ஒரு சிஸ்டர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க ஆம்ஹோல் curve calculation சொல்லுங்கன்ட்டு. ஆம்ஹோல் கர்வ்னா நம்மளோட ஆம்ஹோல் உயரத்தை ரெண்டா பிரிச்சு இங்கேருந்து ஸ்ட்ரைட்டா வந்து இந்த இடத்துல இப்படி வரும் இல்லையா, அவங்க கேட்டிருக்கிறது இதோட டிஸ்டன்ஸ் கால்குலேஷன் கேட்டிருக்காங்க. நம்ம அதை அக்கு தமிழ்ல ஆம்ஹோல் கர்வ்னா தமிழ்ல வந்து அக்குள் பகுதி வளைவு. ஓகேவா? அதாவது நம்மளோட ஓகே. இப்போ அப்பர் செஸ்ட் இருக்கு இல்லையா, அப்பர் செஸ்ட்டை இருபத்தி நாலால வகுத்தோம்னா வர ஆன்சர் தான் நம்மளோட ஆம்ஹோல் கர்வ். இந்த இடம் இதை ஆம்ஹோல் டெப்த்துன்னு சொல்லலாம். ஆம்ஹோல் முடிகிற இடத்துல வருது இல்ல, அதனால அது ஆம்ஹோல் டெப்த்து. இப்போ ஹை நெக்குக்கு ஓகே, ஹை நெக்குக்கு வந்து நம்மளோட அப்பர் செஸ்ட்டை அப்பர் செஸ்ட்டை முப்பத்தி அஞ்சு டிவைட் பை டுவெண்ட்டி ஃபோரு, முப்பத்தி அஞ்சு வகுத்தல் இருபத்தி நாலு is equal to வகுத்தோன்னா என்ன அளவு வருதோ அது. இது ஆல்ரெடி நான் வகுத்து பார்த்துட்டேன், ஒன் பாயிண்ட் ஃபோர் வருது. இது எதுக்குன்னா நம்மளோட ஹை நெக்கு, காலர் நெக்கு இதுக்கெல்லாம் தான் இந்த கால்குலேஷன். ஓகேவா? இந்த இடத்துல வருது. நெக்ஸ்ட்டு டீப் நெக்குக்கு டீப் நெக்குக்கு நம்மளோட அப்பர் செஸ்ட் இருக்குல்ல, அதை நாலால வகுக்கிறோமா? நாலால வகுத்தா என்ன ஆன்சர் வரும்? இப்போ முப்பத்தி அஞ்சை நான் நாலால வகுத்தேன்னா எனக்கு வர ஆன்சரு எட்டே முக்கால். அந்த எட்டே முக்கால் கூட ப்ளஸ்ஸு பாயிண்ட் ஃபைவ் சேர்த்தேன்னா எனக்கு வர ஆன்சரு ஒன்பதே ஹால் இல்லையா? இந்த ஒன்பதே ஹாலை என்னோட இந்த ஆம்ஹோல் லைனையே நான் அப்பர் செஸ்ட் லைனாக வரைஞ்சுக்கிறேன். வரைஞ்சிட்டு இப்படி வரைஞ்சுக்கிறேன்னா என்னோட மார்ஜின்ல இருந்து இங்கே ஒன்பதே ஹாலை நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் டீப் நெக்குக்கு சொல்லிட்டு இருக்கேன். டீப் நெக்னா என்னன்னா இறக்கமான கழுத்து. ஓகே, இறக்கமான கழுத்து டீப் நெக்குனா. ஓகேவா? ஹை நெக்குனா உயரமான கழுத்து.
ஓகேவா? ஹை நெக்னா உயரமான கழுத்து, டீப் நெக்னா இறக்கமான கழுத்து. ஓகேவா? இறக்கமான கழுத்து எது எதுல எல்லாம் சேரும்? ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, ஆறு கூட சேரும். அதுக்கு கீழே வர எல்லாமே இறக்கமான கழுத்து தான். ஹை நெக்னா நம்ம நாலு, மூணு அண்டு அதாவது அஞ்சு வரைக்குமே சேர்த்துக்கலாம். அண்டு மூணு அதுக்கு மேலே அப்புறம் ஹை ரவுண்டெல்லாம் வைப்போம்ல, அதான் ஹை நெக்கு, உயரமான கழுத்து. ஓகேவா? இப்போ டீப் நெக்குக்கு இந்த டெப்த்தோட கால்குலேஷன் என்னன்னா, அப்பர் செஸ்ட் இருக்குல்ல, அதை நான் வந்து நாலாக பிரித்து பாயிண்ட் ஃபைவ் சேர்த்து நான் வர எனக்கு என்ன ஆன்சர் வருதோ அந்த ஆன்சரை என்னோட இந்த மார்ஜின்ல இருந்துட்டு நம்ம துணி மடிச்சிருக்கோம்ல அந்த இடத்து அந்த இடத்துல இருந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஒன்பதே காலை நான் மார்க் பண்ணிட்டேன்னா நெக்ஸ்ட்டு இந்த ஆம்ஹோல் உயர முடியுதுல்ல, இந்த இடத்தையும் நான் இப்போ இந்த ஒன்பதே கால் மார்க் பண்ணேன்ல, இந்த இடத்தையும் நான் அளந்து வச்சுக்கிறேன். அளந்துட்டு அளந்தா எனக்கு வர்றது மூணு வருது. நல்லா கரெக்டாக பார்த்து அளந்துக்கணும், அதனால தான் அவ்வளோ லேட் பண்ணேன். இப்போ நான் மூணை மூணால் டிவைட் பண்ணுறேன். டிவைட் பண்ணால் எனக்கு கிடைக்கிற ஆன்சரு ஒன்று. ஆல்ரெடி நான் வகுத்து பார்த்துட்டேன், ஒன்று கிடைக்குது. அந்த ஒன்றை நான் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேவா? மார்க் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம ஆம்ஹோல் உயரத்தை ரெண்டாக பிரிச்சிருக்கோம் இல்லையா? எனக்கு ஆறு என்னோட உயரம், அதை நான் ரெண்டாக பிரித்தா எனக்கு மூணு கிடைக்குது. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாகவே வந்து இப்படியே அந்த கேர்வை இப்படி கொண்டு போகிறேன். ஓகேவா? சரி, இப்போது என்னோட ஆம்ஹோல் சுற்றளவு பதினாறு. அந்த பதினாறை நான் ரெண்டால் டிவைட் பண்ணுறேன், வகுக்கிறேன் ரெண்டால். வகுத்தேன்னா எனக்கு வர ஆன்சரு எட்டு. இந்த எட்டு நான் கண்டுபிடிச்சேன்ல, இந்த ஒன்பதே ஹாலு இந்த இடத்துல வந்து உட்காருதான்னு பார்க்கலாமா? மேல இருந்து நம்மளோட இங்கிருந்து செகண்டா உள்ள இது வந்து தையல் பிடிக்கிறதுக்கான டிஸ்டன்ஸு. செகண்டா ஒரு அரை இன்ச் உள்ள வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு இந்த செகண்ட் லைன்ல இருந்ததுல தான் நம்ம டேப்பை வச்சு பார்க்கணும்.
என்னோட எட்டு எனக்கு அக்யூரேட்டா உட்காந்துருக்கு. இந்த இடத்துல அக்யூரேட்டா உட்காந்துருச்சு இல்ல? ஓகே, இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு இந்த டிஸ்டன்ஸ்ல என்ன அளவு வருதோ அதை மூணால வகுக்கணும். மூணால வகுத்து வர ஆன்சர் தான் நீங்க இந்த இடத்துல மார்க் பண்ணி இந்த கர்வை நம்ம எடுக்கணும். ஓகேவா? சரி, நம்மளோட ஆம்ஹோல் உயர கால்குலேஷன்ல ஒரு பாசிட்டிவான, அதாவது நமக்கு ஒரு ஒன்று கத்துக்கிறதுக்காக ஒரு சிஸ்டர் ஒன்று சொல்லியிருக்காங்க, இதையும் நம்ம கத்துக்கலாம். என்னன்னா நம்மளோட அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா டீட்டெயிலாக சொல்லலை, நடுக்கை அளவு எடுத்து அதுல இருந்து முக்கால் இன்ச்சை மைனஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. என்னோட கணிப்புப்படி நம்மளோட ஆம்ஹோலோட ஆம்ஹோ சாரி நம்மளோட கேப்போட லென்த்து இருக்கு இல்லையா, அந்த லென்த்து முடியிற இடத்துல இருந்து ஒரு சுற்றளவு எடுப்போம்ல, அதாவது அந்த சுற்றளவை ரெண்டா பிரிச்சு அதுல இருந்து முக்கால் இன்ச்சு பிரிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவங்க அப்படிதான் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து ஆம்ஹோல் உயரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம கத்துக்கலாம். எப்பவுமே ஒரு விஷயம் கத்துக்கிற விஷயத்துல மட்டும் நம்ம ஈகோ பார்க்க கூடாது. இப்ப எனக்கு பதினொன்னு பதினொன்னு வருது. இந்த பதினொன்னுல பதினொன்னு வருதா? இந்த பதினொன்னு சாரி இந்த பதினொன்னு நான் ரெண்டா பிரிச்சேன்னா எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? அஞ்சரை கிடைக்கும். ரெண்டா பிரிச்சா ஃபைவ் அண்ட் ஹாஃப் கிடைக்குமா? அப்போ இந்த ஃபைவ் அண்ட் ஹாஃப்ல இருந்து நான் முக்கால் இன்ச்சை மைனஸ் பண்ணணும் பண்ணேன்னா என்ன கரெக்டாக வர மாதிரி தெரியலையே. முக்கால் இன்ச்சை நான் மைனஸ் பண்ணேன்னா இது ஒரு அரை கால் போச்சுன்னா நாலே முக்கால் நாலே முக்கால் வருது. இது எப்படி சரியா வரும்? அப்படிதான் சொல்லியிருக்காங்க அந்த சிஸ்டரு. கேப்பு கேப் உயரத்துல இருந்து நம்ம மைனஸ் பண்ண முடியாது. ஓகே, இன்னொரு வாட்டி அளந்து பார்ப்போம். இதுதானே கேப்பு. சரி, இன்னும் கொஞ்சம் மேலேயே வச்சு பார்க்குறேன். சரி, எனக்கு பன்னெண்டு வருது. பார்க்கலாமா? பன்னெண்டு டிவைட் பை டூனா சிக்ஸ் வருது. ஈக்குவல் டு எவ்வளோ கழிக்க சொல்லியிருக்காங்க? மைனஸ் இது ஓகேவா? மைனஸ் மைனஸ் முக்கால் இன்ச்சு எவ்வளோ கிடைக்கும்? அஞ்சே கால் கிடைக்குது.
சாரி அஞ்சே ஹால் கிடைக்குது. ஓகே, இதுதான் நம்மளோட ஆம்ஹோல் உயரம்னு சொல்லியிருக்காங்க. ஏ பக்கி அஞ்சே ஹாலு அஞ்சே கால் கிடைக்குது. இப்போ இதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், கரெக்டாக வருதானே. ஆமாம்ல, அஞ்சே கால் கிடைக்குதா? அப்போ ஸ்டிச்சிங்க்கு பாயிண்ட் ஃபைவ் சேர்க்கணுமான்னு தெரியல. சரி, நான் அதை ஒரு ஒரு கிளாத்தில் நான் அதை வேற ஒரு இதுக்கு நான் இந்த மெஷர்மெண்ட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சரியாக வருதான்னு நான் பார்க்குறேன். எல்லாத்தையுமே தியரட்டிக்கலாக பண்ணி பார்த்துடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எப்பவுமே ஒருத்தவங்க ஒன்று சொல்லித்தராங்கன்னா அதை நம்ம ஈகோ பார்க்காம ட்ரை பண்ணி பார்த்துடலாம். கற்றுக்கிற விஷயத்துல மட்டும் நீ சொல்றதா சரி நான் சொல்றதா சரின்னு சொல்லி பார்க்கவே கூடாது. ட்ரை பண்ணி பார்க்குறோம் சத்யா சிஸ்டர். இப்போ நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, இந்த கால்குலேஷன் வந்து ஒரு பழைய முறை கால்குலேஷனு. பழைய முறையான்னு தெரியல, நான் ஒரு எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் இயர் இருக்கும்போது டென்த்து முடிச்சுட்டு ஒரு டெய்லர் ஷாப்பு ஒர்க்குக்கு போனேன். அங்கே ஹெம் ஊக் ஹெம்மிங் வைக்கிறது, ஊக்கு வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைக்கு, சாரி ஃபால் வைக்கிறதுக்கு அம்மா அவங்கெல்லாம் அப்போ வந்து புள்ள ஏதோ ஒரு தொழில் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் சேர்த்து விடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி சேர்ந்தேன். அப்போ நான் ஹெம்மிங் ஊக்கி வைக்கும் போது அந்த கட்டிங் மாஸ்டர் பக்கத்தில் அந்த டெய்லரை நான் கட்டிங் போடும்போது பக்கத்தில் நின்றுட்டு அவங்க கட்டிங் போடுறதை நான் சும்மா விளையாட்டாக தான் வாட்ச் பண்ணேன். பெருசாக கற்றுக்கணும் அந்த ஆர்வத்தோடையெல்லாம் நான் பார்க்கல. அப்போ அந்த அண்ணா அந்த இந்த இடத்த இந்த இடத்த அளந்து அளந்து அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. அப்படி பக்கத்தில் சை சைடில் எழுதி எழுதி வைப்பாங்க. அப்போ அப்போ எனக்கு வந்து நான் டெய்லியுமே பார்க்குறனால அது என் மைண்டில் பதிஞ்சிருந்தது. நிறைய விஷயங்கள் நான் சின்ன வயசில் என்னை பார்த்து பார்த்து மெமரியில் பதிஞ்சு நான் அதை அது மூலமாக நான் வெளியே எல்லாருக்கும் தச்சு கொடுத்து அப்படி டெவலப் ஆனேன். ஒரு நாள் அந்த அண்ணா கிட்ட ஒரு ப்ளவுஸ் தச்சுட்டு போய் கொடுத்தேன், காமிச்சேன். நான் காமிக்கும் போது அவங்க வந்துட்டு ஆச்சரியப்பட்டாங்க. ஏமா நீ சும்மா தானே நின்றுட்டு இருந்த, எப்படி நான் என்கிட்ட நீ டவுட் கூட கேட்கலையே எப்படி அப்படி சொல்லி கேட்டாங்க. அவங்க ரொம்ப ஹாப்பி ஆனாங்க. அப்போ சொன்னாங்க, உங்ககிட்ட நல்ல ஒரு கற்றுக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வேற வேற ஒரு டிசைனர் ஷாப்புக்கு ஒர்க்குக்கு போனேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை செய்யறதுக்கு தான் ஒர்க் போனேன். அங்கே போன இடத்துல அவங்க பண்ணுறதெல்லாம் என் மைண்டில் நான் அப்சர்வ் பண்ணேன். அப்படி தான் எனக்கு டெய்லரிங்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. நிறையா நிறையா டிஸ்கரேஜ் எல்லாமே தாண்டி பார்த்து நல்லது கெட்டது எல்லாமே பார்த்து இந்த லெவலுக்கு வந்திருக்கேன். ஓகே, இது வந்து ஒரு பழைய முறை கால்குலேஷன், இதுவும் கரெக்டாக வரும், போட்டு பாருங்கள். இப்போ இந்த கால்குலேஷன் எதுக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த அகலமாக இந்த இடத்துல வரும்பொழுது இது நம்ம கரெக்ட் இந்த இந்த கால்குலேஷன் படி போட்டோம்னா இங்கே சுருக்கு லூஸு எதுவுமே அடிக்காம கரெக்டாக உட்காரும். நம்ம நாட் கூட கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது, அது வந்து ஃபிட்டாக உட்காரும். அதுக்கு தான் இந்த கால்குலேஷன். ஓகேவா? வேற யாராவது உங்களுக்கு வேற ஏதாவது கால்குலேஷன் தெரிஞ்சாலும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
நெக்ஸ்ட் நம்ம ஒவ்வொரு கமெண்ட்டாக வாசிச்சு என்னென்ன நீங்கள் டவுட் கேட்டிருக்கீங்களோ அதெல்லாம் கிளியர் பண்ணலாம். இப்போ ஒரு ஆம்ஹோல் கர்வ் கேட்ட காயத்ரின்னு நினைக்கிறேன் அவங்க பேர், அவங்களுக்கு நான் டவுட் கிளியர் பண்ணியிருக்கேன். டவுட் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னும் என்னென்ன கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இன்னும் என்னென்ன பண்ணணுமோ பண்ணலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கீங்க, பிரின்சஸ் கட் கேட்டிருக்கீங்க இல்லையா, அதுவும் போட்டு பார்த்துடலாம். அண்டு இன்னொருத்தவங்க வந்து duplicate princess cut, princess cut பண்ணாமல் டாட் மூலமாகவே பிரின்சஸ் எடுப்போம்ல, அதை எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் ஸ்டிச் பண்ணி தான் காட்ட முடியும். ஸ்டிச்சிங்காகவே நான் பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற யூஸ்ஃபுல் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.